ஹலோ காய்ஸ், நம்ம அவருடைய எதிர்பார்த்த இன்னைக்கான விஜய் சேதுபதியோட முதல் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. வேற லெவலில் பட்டையை கிளப்பிட்டு இருக்காரு அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது ஆட்டம் வந்து இறுதி கட்டத்தை வந்து நெருங்கியிருக்கு. அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டம் பரபரப்பாக சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒருத்தன் இப்படி ஆடுறான், இன்னொருத்தன் அப்படி ஆடுறான். ஸோ அதெல்லாம் விசாரிக்கலாம் போகிறதில்ல, இது சரியா தப்பா அப்படின்லாம் கேட்க போகிறதில்ல. ஆனால் நீங்கள் ஏன் இப்படி விளையாடுனீங்க அப்படின்றத மட்டும் தான் நான் கேட்க போகிறேன். அண்ட் இதுக்கப்புறம் வந்து நம்ம அட்வைஸ் பண்ணுறதெல்லாம் இல்லை, அவங்களா விளையாடிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி விட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி அவர்கள் முதல் ப்ரோமோவில் வந்து சொல்லியிருக்காப்புல. அண்ட் அதை தாண்டி பயங்கரமான ரோஸ்டெல்லாம் வந்து இருக்க போதான் ரயான் அவர்கள் பண்ண பவுலை பற்றியெல்லாம் பேச போகிறாராம். அதுக்கப்புறம் அந்த காலில் ஒரு பால் அடித்தாரு, அதை பற்றி கேட்க போகிறாரு. அதுக்கப்புறம் ஜார்க் டாஸ்க்கை பற்றி வந்து கேட்க போகிறாரு. அண்ட் ரயானாவை பிடிச்சி பொல பொலன்னு வந்து பொழந்து அவர்கிட்ட இருக்கக்கூடிய பாயிண்ட்டை வாங்கி முத்துக்குமரன் கிட்ட கொடுத்து நீ தான்ப்பா டைட்டில் வின்னர் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி டிடிஎஃப் வின்னரும் நீ தான்ப்பா அப்படின்னு வந்து சொல்ல போகிறாராம். அப்படிலாம் சொல்லணும்னு எனக்கு கூட தான் ஆசை இருக்குது. ஆனாலும் அப்படியே ஆப்போசிட்டாக நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நடக்க போகுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வெரி வெரி சிம்பிள். நீங்கள் ஏன்ப்பா தனியாக விளையாடாமல் கூட்டு சேர்ந்து வந்து விளையாடுனீங்க? ஏன் ஒவ்வொரு டாஸ்க்லேயும் அலைன்ஸ் வந்து பேசிக்கிறீங்க? நீங்கள் வந்து ஒன்றா சேர்ந்து விளையாடும் போது ஒரு மாதிரி வந்து இருக்கீங்க, அதே மாதிரி தனித்தனியாக விளையாடுங்கடா அப்படின்னா எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஒரு மாதிரி விளையாடுறீங்க, இதெல்லாம் ஏன்டா நடத்துறீங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்க போகிறாரு. அண்ட் இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம், அதாவது ரயான் அவர்களுக்கு வந்து முத்து போபியா அப்படின்னு சொல்லி ஒரு பேர் வந்து வச்சுருக்காங்க. அதாவது அவருக்கு வந்து ஒரு மென்டல் ஆகிட்டாப்லையா, அதாவது முத்து போபியா அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு பேரும் வச்சுருக்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் முத்தை வந்து குறை சொல்லிக்கிட்டே இருக்காரு, முத்து வந்து இது பண்ணுறான் அதை பண்ணுறான்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாருங்க நிறைய சோசியல் மீடியாக்கள், இன்ஃப்ளூயன்சர்ஸ், அதுக்கப்புறம் நெட்டிசன்ஸ் எல்லாம் வந்து சேர்ந்துக்கிட்டு. பட் அவங்களுக்கு நான் ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டே இந்த மாதிரி பேசினா வேறு என்ன வேறு எல்லாரும் முத்துக்கு நீ அகேனஸ்ட்டாக பேசுகிற, ரயானுக்கு பிஆர்னு வேறு வந்து கமெண்ட்ஸில் வேறு சொல்லிடுறாங்க. அதனாலேயே இந்த மாதிரி ட்ரூத்தெல்லாம் பேச முடிறதில்ல. பட் இருந்தாலும் நான் பேசியே தீருவேன், ஓகேங்களா? அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்துக்குமரன் முதல் டாஸ்க் வந்து விளையாடும் போது நம்மளுடைய ராணுவ அவர்கள் வந்து அன்எத்திக்கலாக விளையாடிட்ட, என்கிட்ட நீ குரூப்பாக இருங்க அப்படின்னு தான் சொன்னேன், அதே மாதிரி அலைன்ஸ் தானே பேசிகிட்டு இருந்த, நீ என்ன உன் இஷ்டத்துக்கு போயிட்டு பெல் எடுத்து அடிச்சுன்னு இருக்கிற, அது என்னடா அலைன்ஸ் பேசிட்டு உன் இஷ்டத்துக்கு ஒரு விளையாட்டை வந்து விளையாடிட்டு இருக்க அப்படின்னு சொன்னதோடு நிறுத்தியிருந்தா பரவாயில்ல முத்துக்குமரன். ஆனால் ஒவ்வொருத்தருக்கிட்டையும் போய் அன்எத்திக்கல் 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 ராணவ் பாரு இவங்க என்ன சொல்கிறாங்களே, ராணவ் இவங்க பாருங்க என்ன சொல்கிறாங்களோ, ராணவ் ரயானை கூட்டு கேட்கலாமா, மஞ்சரியை கூட்டு கேட்கலாமா, ஜாக்லினை கூட்டு கேட்கலாமா அப்படின்னு வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய 10 பேரையும் கூட்டு கூட்டு வந்து கேட்டு ஒரு மாதிரி வந்து பண்ணிட்டாப்புல முத்துக்குமரன். ஸோ அப்போது முத்துக்குமரனை பற்றி ரயான் அவர்கள் பேசுகிறது வந்து முத்து போபியா அப்படின்னா, ஒரே விஷயத்தை பிடிச்சிட்டு தொங்கிட்டு 10 பேருக்கிட்ட நியாயம் பேசிகிட்டு இருக்கிற ஒரு ஆளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னைக்கு என்னன்னா இவனுங்கெல்லாம் வெறுப்பை கொட்டும் போது தான் இந்த மாதிரி பாயிண்ட்டெல்லாம் பேசணுன்னே வந்து தோணுது. வேறு வழியே இல்லை, நம்ம பேசி தான் ஆகணும். இல்லைனா இவனுங்க வந்து வேறு மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் படுத்துகிறாங்க மக்களை, வேறு மாதிரி கண்ணோட்டத்தில் வந்து பார்க்க வைக்கிறாங்க. அப்படின்றதுனால இதெல்லாம் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் தான் இருக்கிறதுனால என்ன நீங்கள் தப்பாக எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்றதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.